வணக்கம். சற்று முன் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வங்கி கணக்கில் ரூபாய் 2000 கிடைக்கக்கூடிய தேதி சார்ந்து குட் நியூஸ் வெளிவந்துள்ளது. இந்த 2000 ரூபாய் யாருடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும், யாரெல்லாம் இதன் மூலம் பயன்பெற முடியும், இந்த 2000 ரூபாய் பணம் பெறுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PM Kisan திட்டத்தின் கீழ் அடுத்த தவணை தொகையாக 2000 ரூபாய் எப்போது கிடைக்கும் என்பது சார்ந்து புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்தியாவில் உள்ள விவசாயிகளுடைய நலனுக்காக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா PM Kisan திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் பயனாளிகளுக்கு மத்திய அரசிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வெளிவந்துள்ளது. PM Kisan திட்டத்தின் 21வது தவணைக்காக காத்திருக்கக்கூடிய 10 கோடி விவசாயிகளுடைய காத்திருப்பு முடிவுக்கு வந்துள்ளது. ஏனென்றால் விரைவில் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் 2000 ரூபாய் பரிமாற்றம் செய்யப்படும். PM Kisan திட்டத்தின் 21வது தவணை தீபாவளி பண்டிகைக்கு முன்பு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு 2000 ரூபாய் விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை. PM Kisan திட்டத்தின் கீழ் அடுத்த தவணை தொகை பெற பயனாளிகள் தங்களுடைய KYC சரிபார்ப்பை முடித்திருக்க வேண்டியது கட்டாயம். PM Kisan திட்டத்தின் 20வது தவணை ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்று விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள 97 மில்லியன் விவசாயிகளுக்கு சுமார் 20,500 கோடி ரூபாய் நேரடி நிதியுதவியை மத்திய அரசு வழங்கியது. நீங்கள் PM Kisan Yojana திட்டத்தின் பயனாளியாக இருந்தால் உங்கள் அடுத்த தவணை எந்த தடையும் இல்லாமல் பெறுவதற்கு KYC சரிபார்ப்பை மற்றும் நில பதிவுகளின் சரிபார்ப்பு உள்ளிட்டவற்றை நடைமுறைகளை முடிக்க வேண்டும். அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடி பலன்கள் பரிமாற்ற விருப்பத்தை செயல்படுத்துவது, அவர்களின் ஆதார் மொபைல் எண்ணை இணைப்பது அவசியம். PM Kisan திட்டத்தின் பயனாளிகளுக்கு செலுத்த வேண்டிய 21வது தவணை பணம் எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து அரசு எந்த குறிப்பிட்ட தகவலையும் வழங்கவில்லை. இருப்பினும் இந்த பணம் 2025 நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளிவந்துள்ளது. பணம் வெளியிடப்படும் சரியான தேதியை மோடி அரசு விரைவில் அறிவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2019ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட லட்சிய திட்டமான PM Kisan யோஜனாவின் கீழ் விவசாயிகள் ஆண்டுதோறும் 6000 ரூபாய் தொகையை 3 சம தவணையில் பெற்று வருகிறார்கள். நாடு முழுவதும் 90 மில்லியனுக்கும் அதிகமான விவசாயிகள் இதன் மூலம் நேரடியாக பயனடைந்து வருகிறார்கள். மேலும் பணம் நேரடியாக விவசாயிகளுடைய வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்படுகிறது. PM Kisan திட்டத்தின் விதிகளின்படி முதல் தவணை ஏப்ரல் மற்றும் ஜூலை மாதத்திற்கு இடையில் கிடைக்கும். இரண்டாவது தவணை ஆகஸ்ட் மற்றும் நவம்பர் மாதத்துக்கு இடையிலும், மூன்றாவது தவணை டிசம்பர் மற்றும் மார்ச்சுக்கு இடையிலும் கிடைக்கும்.
இதுபோன்ற சூழலில் PM Kisan திட்டத்தின் அடுத்த தவணைக்காக விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். எனவே இந்த பணம் தங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுவதற்கான தேதியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.